இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்ற கிளிமூக்கு விசிறி வாழ்க்கை சேவல் கண்காட்சியில் நம்ம சேவல் வந்து பரிசு வாங்குச்சு. அதுக்கான வீடியோ நான் போட்டிருக்கேன். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் DAO WAO ரெண்டு சேர்ந்து நடத்திய வந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான சேவல் கண்காட்சியில் இந்த மூணு சேவலுமே ப்ரைஸ் வாங்குச்சு. மொத்தம் 100 சேவலுக்கு ப்ரைஸ் கொடுத்தாங்க. இந்த மூணு சேவலுமே ப்ரைஸ் வாங்குச்சு. அதில் நம்ம சேவலும் ப்ரைஸ் வாங்கியிருக்கு. நம்ம சேவல் நான் தூக்கிட்டு நிற்கிறேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நான் வந்து சென்ட்ரல் நிற்கிறல. அது இப்போ வந்து இந்த லெஃப்ட் சைடு நடந்து வர பாருங்க, ஒரு பொன்றக்கீரி சேவல், அது என்னோடது. இதுக்கான ஒரு ஷார்ட் கிளிப் வந்து உங்களுக்கு இந்த வீடியோவோட அட்டாச் பண்ணி போட்டிருக்கேன். அப்போதைக்கு நடந்த சில விஷயங்கள்லாம். இதோடைய பார்ட் 2வில் வந்து அடுத்தடுத்த விஷயங்கள் வந்து நம்ம வரும். இதில் ஒரு முக்கியமான விஷயம்னா, நம்மளுடைய பொன்றக்கீரி சேவலை கொடுத்துட்டோங்க. ஆமாம், சோலோ ப்ரைஸ் வாங்கி முடிச்சுட்டு நம்ம கொடுத்துட்டோங்க. அதுக்கான அதனால தான் நம்மளோட சேவல் வந்து தனியாக அட்டாச் பண்ணி நம்ம க்ளோஸ்அப் வீடியோ உங்களுக்கு காட்டியிருக்கேன் பாருங்கள். 10ஆம் ஆண்டு நடைபெற்ற கிளிமுக்கு சேவல் விஷய கண்காட்சி. இந்த கண்காட்சி எதுக்காக நடைபெறுது அப்படிங்கிறது அடுத்தடுத்த வீடியோவில் வந்து நான் விளக்கமாக அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். எவ்வளோ கூட்டம் வந்திருக்குன்னு பாருங்கள். இதோட ஃபுல் வீடியோஸ் வந்து என்கிட்ட இன்னும் கிளிப் நிறைய இருக்குது. அதை ஒன் பை ஒன்னாக நான் அப்லோட் பண்ணுவேன் கண்டிப்பாக. இப்போ நீங்கள் ஷார்ட்டாக மட்டும் பாருங்கள் நண்பர்களே. ஏன்னா நம்ம ப்ரைஸ் வாங்கிட்டோம் அப்படிங்கிறத தெரியப்படுத்துறதுக்காண்டி இந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 5-6 வாட்டி நம்ம வாங்கிட்டோங்க இதோட ப்ரைஸஸ். ஆமாம், திண்டுக்கல் இந்த DAO WHOவில் நம்ம கிட்டத்தட்ட ஒரு 4 ட்ரிப்பு 5 ட்ரிப்பாக கலந்துருக்கோம். எல்லா ட்ரிப்பும் வாங்கியிருக்கோம். இது இல்லாமல் நம்ம கிருஷ்ணகிரி கண்காட்சியிலையும் வாங்கியிருக்கோம். அதே மாதிரி வந்து உடுமலைப்பேட்டை.